எக்க தியேட்டர்ல படத்தை போட்டிருப்பானுவ, கொஞ்சம் சீக்கிரம் நடந்து வாங்க. அப்ப ஆட்டோ பிடிச்சு போயிருவோமா? ஆமாக்கா, ஆட்டோ தான் பிடிச்சு போவோம். நம்ம டிக்கெட்டை எவ்வளவு ரூபா கொடுத்து எடுத்திருக்கோம். ஏனி முதல்ல கொஞ்ச நேரம் பாக்கலன்னா நல்லாவே இருக்காதுக்க. ஏ புதர்மண்டா, ஏ புதர்மண்டா, அந்த சாந்தியாக்கா வருது. நல்லா இருப்ப, உளறாத. அப்புறம் நம்ம கூட படம் பார்க்க வரேன்னு வந்துடும். அதுக்கு ரூபா செலவழிக்கிறதுலாம் என்கிட்ட பைசா இல்ல. நான் உளர மாட்டேன். ரெண்டு பேரும் எங்க போறீங்க? கோயிலுக்கு. அவ கோயிலுங்க, நீ ஆஸ்பத்திரிங்க. ஆமாக்கா, ஆஸ்பத்திரி போயிட்டு வர வழியில கோயிலுக்கும் போயிட்டு வரணும். சரி, நானும் வாரேன். போச்சு. ஏன்மா நான் வாரேன்னு சொன்னு மூஞ்செல்லாம் மாறிட்டு? இல்லக்கா, ஹாஸ்பிட்டல்ல நிறைய நேரம் ஆகும், அதான். ஆமா, கோயிலே நிறைய நேரம் ஆகும். ஆஸ்பத்திரிக்கு எதுக்கு போறா? பல்லு புடுங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் இருக்காரு, கையாலே பிடிங்கிருவாரு. அங்க போமா. இவகிட்ட தப்பிக்க வழி இல்ல போலுக்க. அப்ப படம் பார்க்க போண்டாம். என்கிட்ட எல்லாம் பைசா கிடையாது. எவ்வளவு ரூபா படத்துக்கு? உன்கிட்ட பைசா இருக்குன்னா கூட்டிட்டு வா. என்கிட்ட எங்க இருக்கு? நானே மாப்பிள்ளைக்கு சட்டை பாக்கெட்ல இருந்து எல்லாம் களவாண்டு வந்திருக்கேன். ஆ, அப்ப நான் மட்டும் படத்துக்கு போறேன். எந்த அலையும் வாங்க. நீ அவ பல்லு புடுங்க கூட்டிட்டு போறேன்னு நல்லா அங்க போ. நான் தானே ஆசைப்பட்டேன் கோட் படம் பார்க்க. ஹலோ, யாரு? ஆ, அப்படியா? ஆ, சரி சரி சரி. ஆ, நான் வெளியே எங்கேயும் போகல, ஊருக்குள்ளதான் இருக்கேன். எத்தனை மணில இருந்து கொடுப்பான்னு தெரியுமா? ஆ சரி சரி, அப்ப நான் உடனே வந்துடுறேன். யாரு? ஏ உமா, வா, ரேஷன் கடை எங்க இருக்கு? ஏங்க வீட்டுல தான் இருக்கு. ரேஷன் கடையில பாமாயில் கொடுக்கான பாத்துக்க. உன் ரேஷன் கடை தருவியா உமா? எக்க, நான் தான் எங்க அம்மைக்கு வாங்கி கொடுத்துட்டேனே. தள்ளப்ப அந்த வைக்க போற மண்டை கிட்ட கேட்போம். நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், என்ன வைக்க போறேன்னு கூப்பிடாதுன்னு. அப்படிதான் கூப்பிடுவியா? சரி விடு ராணி, நீ பாமாயில வாங்கி யூஸ் பண்ண மாட்டாள. எனக்கு ஒரு ரேஷன் கடை தருவியா? என் வீட்டுக்காரவே யாருக்கும் ரேஷன் கடைலாம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காவ. தாடை ஒரு பாமாயில மட்டும் வாங்கிட்டு தந்துருவேன். சத்தியமா நான் யாருக்குமே ரேஷன் கடை கொடுக்க மாட்டேன். ஏன் உன் மாப்பிள்ளை சொல்லதானே கேட்டதை நீ நடந்துட்டு இருக்கியா? அவன் எப்படி அரை டவுசர் கா டவுசர் எல்லாம் போட்டுட்டு போனா ஒன்னும் சொல்ல மாட்டானா? ரேஷன் கடை யாருக்கும் கொடுத்தாதான் ஏதாவது சொல்லுவானா? ஏன் இழுவ இழிக்க? நீ யாரும் சொல்லலாம்ல ரேஷன் கடை என்ன தரதுக்கு? எக்கா, அவதான் நான் தர மாட்டேன்னு சொல்லியால, எதுக்குக்கா அவள்கிட்ட கெஞ்சிட்டு கிடக்குதியோ? ஏட்டி, தீபாவளிக்கு நிறைய பண்டம் செய்யலாம்லாட்டி. இப்பவே எண்ணெயை வாங்கி வாங்கி சேர்த்து வச்சாதான் தீபாவளிக்கு அச்சு முறுக்கு, சுத்து முறுக்கு, முந்திரி கொத்து, அதிரசன்னு செய்ய முடியும். உமா, நான் ஒன்னும் உன் கூட படம் பார்க்க வரல. நீயும் இவ கூட சேர்ந்திருந்து என்ன பார்த்து சிரிக்கிறியா? நான் போறேன். அவள் அவளுக்கு துணி ஆள மண்டைய. இவ கூட ஏன் சுத்திய? எக்க, கொஞ்ச நாள் ஆச்சுக்க, இந்த விஜய் படம் வந்திருக்குன்னு சொன்னாவ, அவ கூட போய் பார்த்துட்டு வரலாம்னு நினைச்சேன். அதையும் கெடுத்து விட்டுட்டியலா?
நான் கேட்டதுக்கு பல்லு புடுங்க போறேன், கோயில்ல அங்க பிரதேசனம் பண்ண போறேன் நடிச்சிட்டே இல்லாட்டி ரெண்டு பேரும். ஆமா, இங்க பேசிட்டு இருந்த நேரத்துக்கு அங்க படம் பாதி முடிஞ்சிருக்கும். போங்க, டிக்கெட் எடுத்து எல்லாரும் வாய வேஸ்ட். என்ன ஏமாத்துறேன்னு நினைச்சால பாத்தியா, கடவுளோட தண்டிச்சிட்டாரு பாத்தியா. சரி, இப்ப பாமாயிலுக்கு என்ன செய்ய போறிய? அது ஒண்ணும் இல்ல, ஒரு கவர் கிடைச்சாலும் போதும். செல்லம்மல் பாட்டி பாமாயிலாம் வாங்க மாட்டாவ. அவியல்கிட்ட போய் ரேஷன் கடை வாங்கி பாமாயில வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம எங்கேயாவது போய் விட்டு வரலாம். சரி கேப்ப வாங்க, செல்லம்மல் பாட்டியை பார்த்த கொஞ்ச நாள் ஆச்சு. ஏட்டி சின்ன பொண்ணு என்னட்டி செய்ய பியாதியில போவா? எவ்வளவு நேரமா என்ன இதுல இருத்தி வச்சிருக்கா. என் முதுகெல்லாம் செத்து போச்சு, முதுகெல்லாம் முறிஞ்சிரும் போல இருக்கு. ஏய் அம்மா, அந்த முதுகெல்லாம் என்ன வலி வலிக்கு. கட்டில போய் கொஞ்ச நேரம் படுத்து கிடந்திருப்பேன். என்ன போவ விட்டால படுபாவி.
ஏன் மாமி சத்தம் போட்டு கிடக்குறிய?
சத்தம் போட்டு கிடக்கணும். ஏட்டி கையில ஏதாவது கிடச்சுன்னா மூஞ்சில தூக்கி வீசி அடிச்சு விட மாத்துக்க.
ஏன் மாமி?
மூணு மணிக்கு என்ன கொண்டு இதுல இருத்தி இருந்தா மணி அஞ்சரை ஆகுது. என்னட்டி செய்ய கிச்சன்ல கிடந்து?
மாமி எல்லாம் ரெடி ஆயிட்டு பிளேட்டிங் நடந்துட்டு இருக்கு. ஒரு நிமிஷம் இருங்க, இப்ப எடுத்துட்டு வருவேன்.
அஞ்சு நிமிஷம் பொறுப்பேன், இல்லைன்னா என் போக்குல போய் படுத்து கிடந்து உறங்கிடுவேன் சொல்லிட்டேன். எதையோ கழிச்சு பொறிக்கான்னு மட்டும் தெரியுது.
மாமி
என்னது இது?
உங்களுக்கு பிடிச்சது சொல்லுங்க.
சின்ன பொண்ணு சம்சா. சின்ன பொண்ணு
ஆமா சம்சாதான்.
எந்த கடையில போய் வாங்கிட்டு வந்தா?
ஆ ரொம்ப சௌரியம். இவ்வளவு நேரம் முதுகு வலிக்க கால் வலிக்க அங்க கிச்சன்ல நடந்து செத்து செத்து செஞ்சிருக்கேன். எந்த கடன் கேக்குறிய?
உனக்கு சம்சா எல்லாம் செய்ய தெரியுமா சின்ன பொண்ணு? உனக்கு கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் இந்த சம்சா என் கண்ணில் காட்டியிருப்பியா?
உங்களுக்கு பிடிக்கும்ல?
கொண்டா, ரொம்ப பிடிக்கும்.
உங்களுக்கு பிடிக்கும்னு எனக்கு தெரியும். அதனால தான் யூடியூப் சேனல்ல பார்த்து நான் பண்ணினேன்.
இது என்ன சம்சா சின்ன பொண்ணு? வெஜிடபிளா?
சிக்கன் சம்சா மாமி.
இது கூட ஒரு கப் காப்பி இருந்தா நல்லா தான் இருக்கும்.
காப்பியும் ரெடியா இருக்கு. ஒரு நிமிஷம் இருங்க, எடுத்துட்டு வரேன். இந்தாங்க மாமி காப்பி.
Thanks சின்ன பொண்ணு.
மாமி இந்த பார்வதிக்கு ரெண்டு மூணு கொண்டு கொடுத்துட்டு வரட்டா சம்சா?
குடு குடு, அவனால உனக்கு என்னனாலும் கொண்டு கொண்டு ஓடி வருவாளா.
ஆமா மாமி கொண்டு கொடுத்துட்டு வரேன்னு. பாவம் அவளை பார்த்தா ரெண்டு மூணு நாள் ஆச்சு பார்த்துருங்க, காய்ச்சல்னு சொன்னாவ.
அப்படியா? சரி சரி, போய் பார்த்துட்டு வா. எல்லாருக்கும் சம்சா இருக்கா?
உங்களுக்கு இருந்ததை நீங்க தின்னுங்க மாமி, எல்லாருக்கும் இருக்கு.
முதுகு வலியா இருந்தா என்ன? இவ்வளவு சம்சாக்காண்டி எவ்வளவு நேரம்னாலும் இந்த சோஃபால இருப்பானே. ஊருக்கே செவிடியாவும் குருடியாவும் வாழ்ந்துட வேண்டியதான். இந்த செவிடி இல்ல குருடி இல்லைன்னா நமக்கு உயிர் எடுத்துட்டு வாழ்வோம், பணம் கேட்டே நம்மள கொண்டு வாழ்வோம். எப்படியோ இந்த வட்டி கூட்டுறவங்கள இருந்தாலும் எப்படியாவது பைசாயை பிடிக்கிட்டு எனக்கு எல்லாமே இந்த வீட்டுல சந்தோஷமா இருக்கணும்ப்பா. எப்பா ஏதோ இப்ப நம்ம செவிடியாவும் குருடியாவும் நடிக்கிறதுனால நம்ம உயிரை எடுக்காம இருக்காளுவோ, இல்லைன்னா இருப்பாளுவோளா? ஆ ஒண்ணு அஞ்சாயிரம் பத்தாயிரம்னு வந்துருவாளுவோ. ஆ எவனா வாரான் அடுத்துக்கிடுவோம். ஏ எல்லாம் உடுப்பம் போக மாட்டான் போலுக்க, தலையை சுத்தி சுத்திலாம் வாரான். யாரப்பா இது? ஏதோ ஒரு பெரிய எலி குஞ்சு போல இருக்கு.
பாட்டி நான் ஜீவா. யாருது? பாட்டி உங்களுக்கு வெத்தலை எல்லாம் வாங்கி தருவோம்ல. ஏ என்னத்துக்கு வந்திருக்க சொல்லு. பாட்டி, அம்மா உங்ககிட்ட அரிசி கேட்டிருந்தாலாம்ல, ரேஸ் அரிசி. ரேஷன்ல அரிசி கொடுக்கானுவலாம், ரேஷன் கார்டு தருவீங்களா? பாட்டி, ரேஷன் கார்டு, ரேஷன் கார்டு. ஏதோ பென்ஷன் பணம் கிடைக்குன்னு சொன்னா சரஸ்வதி கிட்ட இருக்கு அந்த கார்டு, நீ போய் வாங்கிக்கன. உங்க அம்மா அரிசி தந்தியெல்லாம் கோழி முட்டை தருவேன்னு சொன்னா கோழி முட்டையை வாங்கிட்டு வந்துடல, சரியா? சரி பாட்டி, நான் வாங்கிக்கிட்டே வரும்போது உங்களுக்கு கோழி முட்டையை வாங்கிட்டு வரேன். எப்பா பாட்டிக்கு எப்படியோ கொஞ்சம் காது கேட்டுட்டுமா? காரியத்துக்கு பேசிக்கிடணும். வாயை திறக்கலன்னா கோழி முட்டை தர மாட்டாளுவோ, ரேஷன் கடை மட்டும் கரெக்டாக வாங்கிட்டு போவாளுவோ. இந்த டிவி பார்க்கறதுக்கும் வழி கிடையாது. டிவியை போட்டால் கண்ணு தெரியாதவன் டிவி பார்க்காம பாவோம். சரி இருக்கட்டும், நைட்டு பார்ப்போம். நல்ல வேளை நம்ம வர நேரம் பாட்டி வீட்டில் தான் இருக்கு. நீங்க போய் படபடன்னு கேளுங்க. கடை சீக்கிரம் அடைச்சிட்டு போயிருவா ரேஷன் கடைய. செல்லம்மல் பாட்டி ஓ வந்துட்டாளுவளே, கடவுளே. இருக்கதெல்லாம் ஐஸ் வச்சே உருவிட்டு போயிருவாளே. வா பாட்டி. பாட்டி என்ன யாருன்னு தெரியவா? ஏட்டி என்ன ரெண்டு பேர் வந்து நிக்கிறியோ, ரெண்டு உருவம் தெரியுவு. பாட்டி ரேஷன் கார்டு சும்மா தானே வச்சிருப்பிய, தாங்க பாட்டி. பாமாயில் வாங்குறதுக்கு தாங்க பாட்டி. கிழவி இங்க ஒத்தகி கிடக்கா, எள்ளு போல மீன்கறி ஏதாவது கறி வச்சா சோறு வச்சா கொஞ்சம் கொண்டு கொடுப்போம்னு நினைக்க மாட்டாளுவோ. ரேஷன் கார்டை தாங்க பாட்டின்னு மட்டும் வந்துருவாளுவோ. பாட்டி என்ன பாட்டி ரேஷன் கார்டு? ஏட்டி நான் ரசமெல்லாம் வைக்கலட்டி முந்தா நாத்து வாங்கினா ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினா சாலையே அவிச்சு வச்சிருக்கேன், வேணுமா? பாட்டி இழுவ செத்த சும்மா இரு. பாட்டி ரேஷன் கார்டு. ஏட்டி என்னத்த காது கேட்கலனாலும் இவ விட மாட்டா. இவகிட்ட ஏதாவது பதில சொல்லி இவள விரட்ட பாப்போம். ஏன் என்ன கேட்ட? இப்ப சொல்லு. பாட்டி ரேஷன் கார்டு. ஆ ரேஷன் கார்டா? அது பார்வதிக்கு மோவே வந்து வாங்கிட்டு போயிட்டா முட்டியோய், என்கிட்ட இல்ல. இந்த பார்வதி பாத்தியா உமா, எல்லா விஷயத்திலும் எனக்கு இடையில தான் வாரா. சரியா இருக்கு எனக்கு. பாரு இந்த கிளைய பக்கம் ஓடி வந்தேன், தேவையா எனக்கு? ஏட்டி இந்த வயசானவளை பார்க்க வந்திருக்கு இல்லாட்டி? ஏட்டி ஏதாவது வாங்கிட்டு வந்தியலாட்டி? உங்க ரேஷன் கார்டை வச்சுதான் பாமாயில் வாங்கலாம்னு நினைச்சேன். வாங்கியிருந்தா தீபாவளி பண்டமா சுட்டு தந்திருப்பேன். ஆ வானு கிளவி, செவிட்டு கிளவி, செவிட்டு கிளவி. ரேஷன் கடை கரெக்டா பார்வதி கொடுக்க சொல்ல மட்டும் இதுக்கு கண்ணு காதெல்லாம் கேட்டு தெரிஞ்சு போலுக்கு. கிளவி வா உமா, டைமை வேஸ்ட் பண்ணிட்டேன். வா உமா. ஆமா இவ்வளவுக்கு நான் ரேஷன் கார்டு கொடுத்துக்கிட்டு இங்க கிடக்கேன். பார்வதினாலும் கொஞ்சம் களி இல்லைனாலும் ஒரு கப்பு தண்ணினாலும் தருவா. இவ்வளோ எட்டி கூட பார்க்க மாட்டாளுவோ, காரிய கல்லியழுவோ. ரேஷன் கடை வாங்க போன பயல காணலையே. சரி நம்ம ரேஷன் கடை வாங்கிட்டு நேரா ரேஷன் கடை தானே போச்சோம், பேர் பணம் இருக்கும்.
பாரு
சின்ன பொண்ணு என்ன சின்ன பொண்ணு ரெண்டு நாள் இந்த பக்கம் அட்ரஸே இல்ல.
ஒரே பிஸி. இந்த பிள்ளைகள போட்டு மேய்க்கிறது சமைக்கிறது என் மாப்பிள்ளைய போட்டு கொண்டாடுறதுன்னே நேரம் போயிருவு.
எந்த கடையில இருந்து சம்சாயிட்டு வாரா?
கடையிலேருந்து வாங்கினது போலயே இருக்கு, நான் செஞ்சது.
ஆ
உண்மையா நான் தான் செஞ்சேன்.
நான் தானே உனக்கு அடிக்கடி பண்டம் செஞ்சு கொண்டு தருவேன். நீ எனக்கு இது வரைக்கும் வாங்கி வேணா உனக்கு தந்திருக்கா? புதுசா இருக்கு சின்ன பொண்ணு, நீ செய்யதெல்லாம்.
சரி, நம்மளும் ஒருக்கா செஞ்சு பார்ப்போமேன்னு செஞ்சேன். வேற லெவல் டேஸ்ட்டு, செம்மையா இருந்து.
பார்த்தாலே தெரியுது. இனி ஒரு கப்பு டீயை போட்டு டீ கூட இதை வச்சு திம்பேன்.
உனக்கு மட்டும் தான் டீ போடுவியோ? எனக்கும் போடு. நம்ம சேர்ந்து இருந்து டீ குடிச்சு இதையும் சாப்பிடுவோம்.
உனக்கு காப்பி தானே பிடிக்கும், உனக்கு காப்பி போட்டு தரேன்.
நீ மாடு வளர்க்கா கட்டி பாலில் போடுவா. அதுக்காட்டி தான் சம்சாய் தூக்கிட்டு கரெக்டாக சாயங்கால நேரத்துக்கு வந்தேன். ஒரு கப்பு காப்பியாவது கிடைக்கும்னு.
சரி சரி வா உட்காரு, நான் உனக்கு காப்பி போட்டு கொண்டாரேன்.
காப்பி தூளுக்கு கஞ்சம் முடிக்காம கொஞ்சம் நிறைய போட்டுட்டே, அப்பதான் ருசியா இருக்கும்.
சரி சரி.
ஜீவா எங்க?
அவன் ரேஷன் கடை வரைக்கும் போயிருக்கான், இப்போ வந்துருவான். ஆமா ஆமா, புக்கெல்லாம் என் கையில தான் இருக்கு.
அரை மணி நேரம் ஆச்சு, போன கையுமா தான் இருக்கா அம்மா. போன கீழே வச்ச பாருங்க.
குழு கணக்குல ஏதாவது டவுட் இருந்ததுன்னா வந்து பாரு நோட்ல.
எம்மா.
ம் ஆமா ஆமா, இன்னைக்கு சாயங்காலம் தான் கறி வைக்கணும். நேரத்துல கறி கிடக்கு மதியத்துக்கு.
எம்மா.
ஒரு நிமிஷம் அலமேலு. யாம்ல
எம்மா எவ்வளவு நேரமாம்மா போன் பேசுவா? அப்பா லைன்ல வந்துட்டு இருக்காங்களாம்.
அது எப்படி உனக்கு தெரியும்?
எம்மா நீ போன் எடுக்க மாட்டேங்கன்னு சொல்லிட்டு எனக்கு போன் பண்ணிக்கிட்டே இருக்காருமா, டார்ச்சர் பிடிச்சவரு. என்னன்னு கேளு.
சரி நான் அவர்கிட்ட பேசேன். இந்த பஞ்சவர்ணத்துக்கு மோ சடங்கா இருக்காளாம்ல, அதுக்கு நீ கூப்பிட்டுருக்காவ போவன.
எம்மா என்ன மணி சடங்கு வீட்டுக்கெல்லாம் என்ன கூப்பிடா? சீ.
என்ன லட்சி, போன மாசம் வரைக்கும் சடங்கு வீட்டுக்கு வந்து மாவு உருண்டை வாங்கி தின்ன வேணும்ல நீ?
எம்மா அது போன மாசம், இது இந்த மாசம். சீ எம்மா வரமாட்டேன். நீ எனக்கு கேவலப்படுத்துறதுக்காக தெரியா? உன் வேலையை பாரு, போம்மா.
இல்ல தனியா போ, மாச்சியா இருக்குல்ல வாழ மோன.
போம்மா.
எப்படி உனக்கு கூட்டிட்டு போனேன்னு எனக்கு தெரியும் போல.
சில குட்டீஸ் நிறைய நாள் வீடியோ போடல, அதுக்காண்டி என்ன மேல கோவப்படாதீங்க. சில குட்டீஸ், இது அடிக்கடி வீடியோ வந்துகிட்டே இருக்கும் பாத்தீங்களா? நானே சொன்ன மாதிரி நீ திருப்பி வீடியோ போட்டிருக்கேன்ல. நிறைய நிறைய காமெடி வீடியோஸ் தொடர்ந்து வந்துட்டு இருக்க போகுது. முன்னாடி மாதிரி நீங்க சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கணும் எனக்கு, ஓகேவா? சில குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சில குட்டீஸ், பாய். சில குட்டீஸ், லவ் you.